வணக்கம். நாம இன்னைக்கு பல நூற்றாண்டுகளா மறைக்கப்பட்ட ஒரு வரலாற்றை தோண்டி எடுக்க போறோம். இது வெறும் கதை இல்ல, உலகையே ஒரு காலத்துல வலம் வந்த ஒரு மாபெரும் சக்தியை பற்றிய உண்மை. நாம கனவுல கூட நினைக்காத இடங்கள்ல தங்களோட தடயங்களை விட்டுட்டு போன நம்ம பண்டைய தமிழர்களோட வரலாறு இது.
சரி, வாங்க இந்த மர்மத்துக்குள்ள இறங்குவோம். ஆனா நம்மளோட தேடல் இந்தியால தொடங்கல. ஆயிரக்கணக்கான மைல் தாண்டி எகிப்துல இருக்கிற அந்த புகழ்பெற்ற வேலி ஆஃப் the கிங்ஸ்ல தான் ஆரம்பிக்குது. பாருங்க, ஒரே ஒரு கேள்வி, ஆனா இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று புதிருக்கான சாவியா அமைய போகுது.
இது ஏதோ ஒரு தடவை நடந்த விஷயம் இல்ல, அங்கங்க கிறுக்கி வச்ச மாதிரி இல்ல. இது ஒரு பேட்டர்ன், ஒரு தொடர்ச்சியான அடையாளம். நாம யோசிச்சு பார்க்கறத விட பல மடங்கு பெரிய ஒரு வரலாற்றை வெளிக்கொண்டு வர்ற ஒரு முக்கியமான க்ளூ இது.
யோசிச்சு பாருங்க, தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இதை பார்த்துட்டு அப்படியே அசந்து போயிட்டாங்க. ஏன்னா சும்மா கடற்கரையில இல்ல, நைல் நதி பள்ளத்தாக்குக்குள்ள ரோமானிய பேரரசோட கட்டுப்பாட்டுல இருந்த எகிப்தோட மைய பகுதியில நம்ம ஆளுங்க ஒரு ஒழுங்கான சமூகமாவே வாழ்ந்திருக்காங்க. சேகை கோட்டன், கோப்பன், சாத்தனன்னு பேர்களோட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம தமிழ் வணிகர்கள் செங்கடல் துறைமுகத்துல கப்பலை நிறுத்திட்டு திரும்பி வரல. அவங்க ரோமானிய பேரரசுக்குள்ள ரொம்ப தூரம், அதுவும் அதோட இதய பகுதிக்கே போயிருக்காங்க. இது பண்டைய கால வர்த்தகத்தோட எல்லைகளை பத்தி நாம படிச்ச எல்லாத்தையும் மாத்தி எழுதுது. சரி, தமிழர்கள் எகிப்து வரைக்கும் போனாங்கன்னா எதுக்காக? எது அவங்கள அவ்வளவு தூரம் இழுத்துச்சு? அதுக்கு ஒரே பதில்தான், வரலாறு அது வரைக்கும் பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான குளோபல் ட்ரேட் நெட்வொர்க்.
இது ஒரு சிம்பிளான டீல் தான், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டீல். தமிழகத்திலிருந்து கருமிளகு, முத்து, தந்தம், உயர்தர துணிகள் எல்லாம் ஏற்றுமதியாகுது. பதிலுக்கு ரோம்ல இருந்து என்ன வருது? தங்கம், தங்க நாணயங்கள், கூடவே மது, ஆடம்பர பொருட்கள். சொல்லப்போனா ரோமானிய தங்கம் தென்னிந்தியாவுக்குள்ள ஒரு ஆறு மாதிரி பாஞ்சு வந்திருக்கு.
இதுக்கு சாட்சி வேணுமா? இதோ பாருங்க, தமிழ்நாடு முழுக்க நடந்த அகழ்வாராய்ச்சிகள்ல குவியல் குவியலா ரோமானிய தங்க நாணயங்கள் கிடைச்சிருக்கு. இது ஏதோ ஒன்னு ரெண்டு இல்ல, புதையல் புதையலா கிடைச்சிருக்கு. இதுதான் அந்த வர்த்தகத்தோட பிரம்மாண்டத்துக்கு நேரடி அத்தாட்சி.
இது ஏதோ ரகசியமா நடந்த வர்த்தகம்னு நினைக்காதீங்க. பிளினி, தாலமி மாதிரி பெரிய ரோமானிய எழுத்தாளர்கள், ஏன் பெரிப்ளஸ் மாதிரி நூல்கள் கூட தமிழ் துறைமுகங்களோட பெருமைய ரொம்ப தெளிவா ஆவணப்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் உலகத்திலேயே பெஸ்ட் பொருட்கள் எங்கிருந்து வருதுன்னு.
சரி, இந்த வர்த்தகத்தோட மையம் எங்க இருந்துச்சு? இதோட இன்ஜின் எங்க இயங்குச்சு? இந்த கேள்விக்கான பதில் நம்மள நேரா இந்தியாவுக்கு கூட்டிட்டு வருது, அதுவும் Arikamedu துறைமுகத்துக்கு.
Arikamedu. ரோமானியர்கள் இதை பொடுகேன்னு கூப்பிட்டாங்க. இது வெறும் ஒரு போர்ட் மட்டும் கிடையாது, இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப். அன்றைய உலகத்துக்கான ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலைன்னு சொல்லலாம். வெவ்வேறு கலாச்சாரங்களும் டெக்னாலஜியும் ஒன்னு சேர்ந்த இடம் இது.
அங்க தோண்ட தோண்ட என்ன கிடைச்சது தெரியுமா? ரோம்ல இருந்து வந்த மது ஜாடிகள், அதாவது Amphorae, அவங்களோட ஸ்பெஷல் மண்பாண்டங்கள். இது மட்டும் இல்ல, துணி நெய்யறதுக்கான சான்றுகள், கண்ணாடி, கல்மணிகள் செய்யற பட்டறைகள், முக்கியமா யவனர்னு சொல்லப்படுற வெளிநாட்டு வணிகர்கள் அங்கேயே தங்கி வாழ்ந்ததுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அதாவது ரோமானியர்கள் நம்ம ஆளுங்களோட சேர்ந்து வாழ்ந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க.
ஓகே, மண்பாண்டங்கள், நாணயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை விட ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரம் நம்மகிட்ட இருக்கு. அது என்னன்னா, இந்த பயணங்களை செஞ்சாங்கல்ல, அந்த உண்மையான மனிதர்களோட குரல்கள்.
அப்படி ஒருத்தர் தான் சிகை கொற்றன். இவரோட பெயர் சமஸ்கிருதமும் தமிழும் கலந்த ஒரு பெயர். இது ஏதோ ஒரு இடத்துல இல்ல, எகிப்துல 5 வேற வேற கல்லறைகள்ல 8 தடவை இவரோட பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. அப்போ பாருங்க, இவர் எவ்வளவு முக்கியமான ஆளா இருந்திருக்கணும்னு.
அவர் அங்க என்ன எழுதி வச்சிருக்காரு தெரியுமா? ரொம்ப சிம்பிள், ரெண்டே வார்த்தை தான். வர கண்ட, அதாவது வந்தேன் கண்டேன்னு அர்த்தம். ஜூலியஸ் சீசர் சொன்ன மாதிரி நம்ம சிகைக்கொற்றன் தன்னோட தாய்மொழியில ரொம்ப பெருமையா தன்னோட வருகையை பதிவு செஞ்சிருக்காரு.
இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அவரு இந்த தமிழ் கல்வெட்டை எங்க பொறிச்சிருக்காருன்னா, அங்க ஏற்கனவே இருந்த கிரீக்க கிறுக்கல்களுக்கு மேல பொறிச்சிருக்காரு. இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு ஸ்டேட்மெண்ட். நாங்களும் இங்க இருக்கோம், நாங்களும் சமமானவங்கன்னு சொல்ற ஒரு தெளிவான நம்பிக்கையான பிரகடனம் இது.
இந்த தொடர்பு வெறும் வியாபாரத்தோட நிக்கல, மொழிக்குள்ளேயும் போயிருக்கு. நம்ம அரிசிங்கிற வார்த்தை தான் கிரீக்கத்துல ஒரீசா ஆச்சு, கருவா கார்பியோன் ஆச்சு, இஞ்சி ஜிங்கிபேரோஸ் ஆச்சு. நம்ம வார்த்தைகள் அவங்க மொழியில நிரந்தரமா இடம் பிடிச்சது.
சரி, எகிப்துல கிடைச்ச கல்வெட்டு, தமிழ்நாட்டுல கிடைச்ச ரோமானிய நாணயங்கள், நம்ம இலக்கியங்கள், இந்த எல்லா ஆதாரங்களையும் ஒன்னு சேர்த்தா நமக்கு என்ன தெரிய வருது? இதோட அர்த்தம் என்ன?
இந்த தொடர்பு நேத்து ஆரம்பிச்சதில்ல, ரொம்ப ரொம்ப பழமையானது. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பண்டைய எகிப்திய சின்னங்களுக்கும் தமிழ்நாட்டுல கிடைச்ச பெருங்கற்கால சின்னங்களுக்கும் இடையில 1 இல்ல 2 இல்ல 121 ஒற்றுமைகள் இருக்காம். யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு ஆழமான ஒரு தொடர்பு இது.
ஆக இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப தெளிவு. பண்டைய தமிழர்கள் வெறும் உலக வர்த்தகத்துல பங்கெடுத்தவங்க மட்டும் இல்ல, அவங்க மாபெரும் கடலோடிகள், டெக்னாலஜில முன்னோடிகள், ஏன் ஒரு வலிமையான உலக சக்தியாவே இருந்திருக்காங்க. இது வெறும் தமிழ்நாட்டோட வரலாறு இல்ல, இது மனித வரலாற்றோட தொலைஞ்சு போன ஒரு பக்கம். நாம இப்பதான் அதை திருப்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
நாம இப்போ என்ன, எங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில் பார்த்துட்டோம். ஆனா இதை விட ஒரு பெரிய கேள்வி இருக்கு. எப்படி திசை காட்டி இல்லாத காலத்துல எப்படி அவங்க கடல்ல வழி தப்பாம போனாங்க? அவங்க கிட்ட அப்படி என்ன டெக்னாலஜி இருந்துச்சு? முக்கியமா ஆமைக்கும் தமிழனுக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கான பதில் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். அடுத்த பகுதியில பார்ப்போம்.